Sir வணக்கம்.
வணக்கம்.
நாடாளுமன்ற தேர்தல் தோல்விக்கு அப்புறமா தமிழக பாஜகவில் தலைமையில் ஒரு மாற்றம் இருக்கலாம் அப்படின்னு வந்து தேர்தலுக்கு முன்னாடியே பேசப்பட்டது. இந்த சூழலில் தேர்தலில் வந்து ஒரு சீட் கூட ஜெயிக்காத நிலையில் தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் annamalai அவர்கள் லண்டனுக்கு வந்து செல்ல இருக்கிறார், ஆறு மாத அரசியல் மேற்படிப்பு படிப்பதற்காக. உண்மையிலே என்ன சார் நடக்குது? இது வந்து ஏதாவது பின்னணி அரசியல் இருக்குதா, இல்லைன்னா உண்மையிலேயே வந்து மேற்படிப்பு படிக்க தான் போறாரா?
இல்லை, அதாவது காக்கா உட்கார பனம்பழம் விழுந்த கதைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் நிலைமை இருக்குது ஆக்சுவலாக தமிழக பாஜகவில். என்னென்னா, annamalaiயை வந்து அவர் ஜெயிச்சிருந்தாருன்னா ஒரு வேளை அங்கே போயிட்டு ஏதாவது அமைச்சர் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்தது. சார், அவர் தோத்துட்டார். இது தோத்தவங்களுக்கு முருகன் ஏற்கனவே அமைச்சராக இருந்தார், அவரை நம்ம விட முடியாது, அவருக்கு பதவி கொடுத்துட்டாங்க. இவர் தோத்தவருக்கு நம்ம பதவி கொடுத்தா எப்படின்னு பாஜக மேலிடத்துல ஒரு சங்கடம். அதே சமயம் இவரை வந்து தொடர்ந்து இவரே தலைவராக இருந்தால் தமிழ்நாட்டில் இது முருகனே வெற்றி பெறல, பட் அவர் ஏற்கனவே மந்திரியாக இருந்தார், அவர் அகாமடேட் பண்ண வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு இருக்குது.
முருகன் அவர்களுமே வெற்றி பெறல இல்லையா? ராஜ்யசபா மூலமா தானே.
ராஜ்யசபா மெம்பராக இருக்கார் மத்திய பிரதேஷ்லேருந்து, அதனால் அகாமடேட் பண்ணிட்டாங்க. இவருக்கு வந்து தோத்தவருக்கு கொடுக்கணுமா? அதே சமயம் அவங்க மேலிடத்துக்கு என்னவா இருந்ததுன்னா, amit shah போன்றவர்களுக்கெல்லாம் நம்ம பாஜகவோட ஒரு கூட்டணி அமைக்கலாம் ட்ரை பண்ணோம், இவர் தடுத்து நடு நிறுத்திட்டாரு, நம்மளோட செல்வாக்கை பார்க்கலான்ட்டாரு. செல்வாக்கை பார்த்தா ரொம்ப மோசமாக இருக்குது. பதினோரு இடத்துல பதினோரு பர்சன்ட் ஓட்டு சொல்கிறாரு. ஆனால் போன வாட்டி போட்டி போட்டது அஞ்சு இடம், இந்த வாட்டி போட்டி போட்டது இருபத்தி ரெண்டு இடத்துல போட்டி போட்டு பதினோரு பர்சன்ட்ன்றது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அதுலேயும் வந்து மற்றவங்க ஓட்டெல்லாம் எவ்வளோ இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஓபிஎஸ், டிடிவி எல்லாருமே, ஏசி சண்முகம், தேவநாதன் யாதவ் எல்லாருமே, பாரிவேந்தர் எல்லாருமே இவங்க கூட இருந்திருக்காங்கல்ல. ஸோ அவங்க ஓட்டு இதில் சேர்ந்துருக்கும் இல்லையா? அதனால எந்த
ஆனால் அதிமுக பின்னாடி தள்ளிட்டு பாஜக ஒன்பது இடங்களும் ரெண்டாவது இடம் வந்திருக்காங்க இல்லையா?
இல்லை, இவங்க எட்டு இடத்துல எட்டு இடத்துல ரெண்டாயிரம் வந்திருக்காங்க, எட்டு இடத்துல ரெண்டாயிரம் வந்திருக்காங்க, ஒரு இடத்துல நாலாயிரம் போயிருக்காங்க, மற்ற இடத்துல மூவாயிரத்துல வந்திருக்காங்க, இருபத்தி ரெண்டு இடத்துல.
ஆ ம்
பட் ஆனால் ரெண்டாவது இடம் வந்த இடத்துலாம் பார்த்தீங்கன்னா கேப் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஓகே.
திமுக நாலரை லட்சம் வச்சுக்கோங்களேன், இவங்க ரெண்டரை லட்சம் அப்படி இருக்காங்க. ஸோ வந்து ரெண்டாவது இடம்ன்றது கூட ரொம்ப பின்தங்கி தான் ரெண்டாவது இடத்துல வந்திருக்காங்க. அதுக்கு பின்னாடி தான் அதிமுக தேமுதிகலாம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால பாயிண்ட் என்னன்னா வந்து இவங்க
இல்லை, பல வருஷமா ஆட்சியில் இருந்த அதிமுக மூன்றாவது இடம் தள்ளுறதே ஒரு பெரிய விஷயம் தான் இல்லையா?
இல்லை, அது அதிமுகவுடைய செல்வாக்கு குறைஞ்சிருக்குன்றது தெரிஞ்ச விஷயம் தான். அவங்க எடப்பாடி தலைமையில் வந்து கட்சி அவர்கிட்ட இருக்கே தவிர மக்கள் ஆதரவு அவருக்கு இல்லைன்றது தெரிஞ்ச விஷயம் தான். அதற்கான முயற்சியில் அவர் இறங்கணும்னா கட்சியை ஒன்றுபடுத்தணும், அது ஒரு தனி விஷயம். ஸோ இவங்க வந்து பாஜகவை பொறுத்த மட்டும் அந்த எதிர்பார்த்த வளர்ச்சி இல்லைன்றது தான் மேலிடத்தோட எண்ணமாக இருக்குது ஆக்சுவலாக. ஸோ இது வந்து parliament எலெக்ஷன், இதுவே சட்டசபை எலெக்ஷனாக இருந்தால் தேசிய கட்சிகளுக்கான இடம் வந்து ரொம்ப குறைவு தமிழ்நாட்டில். அங்கே அப்போ எந்த மாநில கட்சி வலுவாக இருக்கோ அது அதிமுக வலுவாக வந்துடுச்சுன்னா அதுக்குள்ளேயும் ஒன்றாயிட்டாங்க, அது இதுன்னு ஏதாவது டெவலப்மெண்ட் நடந்ததுன்னா அது ஒரு முக்கியமான கட்சியாக இருக்கும். அப்போது தமிழ்நாட்டு மக்கள் ஒரு மாநில கட்சியை தான் எலெக்ட் பண்ணுவாங்க. இல்லை அதிமுக பலவீனமாக இருந்ததுன்னா நான் தேவ நாம் தமிழர் போன்ற கட்சிகள் அந்த இடத்துல ஆல்டர்னேட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விஜய் போன்றவர்கள் வரதுனால அவங்க ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்தாங்கன்னா அது ஒரு ஆல்டர்னேட்டாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எதிர்காலத்தில் வந்து எப்படிப்பட்ட ஒரு இருபத்தாறில் இருக்கும் நிலைமை இருக்காது. அப்போ அவங்க annamalai என்ன சொல்கிறாரு, நான் இருக்கிறவரையும் அதிமுகவோட கூட்டணி கிடையாதுன்ட்டாரு. அதனால் இதெல்லாம் வந்து அரசியலில் வந்து அவங்களோட கூட்டணி கிடையாது, இவங்களோட கூட்டணி கிடையாது, வாழ்நாள் முழுவதும் கூட்டணி கிடையாது, இதெல்லாம் வந்து ஒரு பேசுகிற வார்த்தைகளை தானே அதுக்கு உண்மையான அர்த்தம்லாம் யாரும் எடுத்துக்க வேண்டாம்.
நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது.
அதெல்லாம் வந்து அந்த நெருக்கடி, அந்த சூழல், அப்போ இருக்கிற அரசியல் சூழல், யாரோட சேர்ந்தா யாரை தோக்கடிக்க முடியும், நமக்கு ஏதாவது இடம் வருமா, அந்த ஆங்கிளில் பார்க்குறதானே தவிர இந்த கொள்கை அடிப்படையிலையோ ஏற்கனவே வாக்குறுதியெல்லாம் சொல்லிட்டேனோ அந்த அடிப்படையிலாம் இது கிடையாது. ஸோ பாஜக தலைமை என்ன பண்ணாங்க, இவர் எப்படி annamalai விஷயம் ஒரு சங்கடமாக தான் இருந்தது, இவர் எப்படி டீல் பண்ணுறது, அந்த சமயம் தான் அந்த நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ஆக்ஸ்போர்டு விஷயம் வந்தது. நல்லது, நீங்கள் போயிட்டு வாங்க, நீங்கள் ஆறு மாதம் இருந்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவரை கொஞ்சம் இடத்த விட்டு நகர்த்தினா பெட்டர்ன்ற மாதிரி அவங்க நினச்சிருந்தாங்க. அதுக்கேற்றபடி இந்த படிப்பு வந்ததுனால அவரை நகர்த்துறாங்க. இப்போ
ஏன்னா ஃபர்ஸ்ட் ஒரு மாசம் தான் சொன்னாங்க, இப்போ ஆறு மாசம் சொல்றாங்க.
ஆறு மாதம்ன்றாங்க, அவர் வரத்துக்கு ஏழு மாதம் ஆகிட்டு வச்சுக்கோங்க அங்கே போனார்னா. பாயிண்ட் என்னென்னா, இப்போ அதுக்கு அது அவர் போயிட்டாருன்னா அடுத்தது ஒரு தலைவர் வருவார்ல. பாஜகலேயே பல பேர் நினைக்கிறாங்க அசம்பிளி எலெக்ஷன் அதிமுகவோட கூட்டணி போனால் பெட்டர்னு நினைக்கிறாங்க. அதிமுகலையும் பல பேர் நினைக்கிறாங்க பாஜகவோட பெட்டர்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அதிமுகவுக்கு பாஜகவை பற்றி ஒரு பயம் இருக்குது, இடி சிபிஐ அந்த பயம், அதனால அவங்க அடக்கி வாசிக்கிறாங்க. இவங்க வந்து பாஜகவுக்கு என்னென்னா அதிமுகவோட சேர்ந்தா ஓரளவுக்கு நம்ம இப்போ parliament எலெக்ஷனில் ரெண்டு பேரோட ஓட்டை சேர்த்து பார்த்தா சில இடத்துல திமுகவோட அதிகமாக வருதுன்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க இல்லையா. அது ஒர்க் அவுட் ஆகுமா? ஒரு வேளை அசம்பிளி எலெக்ஷன் அந்த மாதிரி இருந்தால் ஒர்க் அவுட் ஆகுமா? அப்போ பாமக தேமுதிக எல்லாரும் சேர்த்து ஒரு விஜயும் சீமானும் ஒரு கூட்டணி சேர்ந்தா கூட நம்ம ஒரு கூட்டணி மகா கூட்டணி அமைக்கலாமே அப்படின்ற எண்ணம் பாஜகவில் இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் annamalai ஒரு தடையாக இருப்பாரா அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது அவர் இப்படி போகிறது வந்து பாஜக தலைமை வந்து ரொம்ப டோட்டலி they are okay, போயிட்டு வா, நல்லா போயிட்டு நிதானமாக படிச்சுட்டு வாங்கன்ற மாதிரி வச்சுட்டாங்க. ஸோ அதனால் வந்து அவரை இடத்த விட்டு நகர்த்திட்டு அடுத்த கட்டம் மூவ் பண்ணலாம் அப்படின்றது பாஜக தலைமையோட எண்ணம். அது தமிழ்நாட்டில் எப்படியும் ஒரு நாலு எம்எல்ஏ இருக்காங்க, அடுத்த வாட்டி ஒரு பத்து எம்எல்ஏவாவது பாஜக போகணும்னு அவங்க நினைக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஒரு மாநில கட்சியை பிடிச்சி வளர்ந்து மாநில கட்சியை கவுத்து விடுறது தான் பாஜகவுடைய ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது எப்போதுமே. அது ஒரிசாலேருந்து பார்த்தீங்கன்னா, காஷ்மீர்லேருந்து பார்த்தீங்கன்னா அதுதான் ஸ்ட்ராட்டஜி அவங்களுக்கு. அதனால் இங்கே வந்து அதிமுகவுடைய பிடிச்சி அதை பிடிச்சி அதோட ஓட் பேங்கை இழுக்கணும். இந்த எலெக்ஷனில் முடியாது, குறைஞ்சது முப்பத்தொன்னுலையாவது பண்ணலாம், குறைஞ்ச விஷயம் இருபத்தொம்போது, இருபத்தொம்போதுக்கு அப்புறம் வந்து இந்த இருபத்தாறு, இருபத்தாறுக்கு அப்புறம் முப்பத்தொன்று, முப்பத்தொன்னுலையாவது நம்ம வந்து பாஜக தனியாக வரலாம், அதுக்கு இப்போ ஒரு பிளாட்ஃபார்ம் போடலாம்னு ஒரு ஐடியா இருக்குது. இந்த வாட்டி கூட்டணி அதிமுகவோட வச்சுருந்து பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ட்ரை பண்ணி பார்க்குறாங்க அவங்க. ஸோ இப்போது இவர் போனால் வந்து திரும்பி வந்தாருன்னா அவர் போகிற போகும்போது பொறுப்பு தலைவராக நியமிக்கணும். பொறுப்பு தலைவர் நியமித்தா வந்து அதுக்கு நிறைய போட்டி இருக்குது. இப்போ திருப்பதி நாராயணன் துணைத் தலைவராக இருக்கார், நான் தான் பொறுப்பு தலைவர்ன்றாரு. அவர் வந்து அவர் வந்து நல்லா பேசுவார், எல்லாம் கரெக்டாக, ஆனால் வந்து பிரபலமானவர் கிடையாது.
கருநாகராஜன் துணைத் தலைவராக இருக்காரு.
அவர் வந்து பிரபலமானவர்னா
இப்போ பாஜகவோட தலைமையில சாய்ஸ் யார் இருப்பாங்கன்னா வானதியோ அண்ணா நயினார் நாகேந்திரன் இல்லைன்னா tamilisai அவர்கள் இருப்பாங்க.
வானதியோ நயினார் நாகேந்திரனோ tamilisaiயோ அவங்க தான் அவங்க தான் முக்கியமான சாய்ஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு. அவங்க
நான் tamilisai அவர்களோட சமீபத்தில் amit shah அவர்களை பார்த்து பேசிட்டு இருந்தாங்க.
அதான் tamilisai amit shah வை பார்த்து பேசினது ரெண்டு காரணம். ஒன்று வந்து அவங்க வந்து தேர்தல் முடிஞ்ச உடனே amit shah வை பார்க்கறதுக்கு போனாங்க அந்த மந்திரி சபை அமைச்ச போதே. அப்போ amit shah என்ன சொல்லிட்டாரு, பார்க்க முடியாது, டைம் இல்லைன்ட்டாரு. அப்போ அவங்க இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுடைய உதவியாளரை திட்டிட்டாங்க. அங்கே போயிட்டு திட்டிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா ஒரு கவர்னராக வந்து ரிசைன் பண்ணிட்டு வந்து இப்போ கட்சியில் இருக்கேன், எனக்கு அப்பாயின்மெண்ட் இல்லைன்றீங்களா, அவங்க உதவியாளரை திட்டிட்டு வந்துட்டாங்க. அந்த திட்டினதுக்காக தான் இங்கே கோச்சின்றார் அமராவதியில் amit shah வந்து tamilisaiயை பார்க்கும்போது, என்னோட பிஏவை நீங்கள் எப்படி நீங்கள் நான் சொல்லி தான் அவர் சொல்கிறாரு, எனக்கு டைம் இல்லாதனால நான் சொன்னேன், நீங்கள் அது மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் அது தவிர உட்கட்சி பிரச்சனைகள் வேறு நீங்கள் annamalaiக்கு எதிராலாம் பேசுகிறீங்க, நீங்கள் இங்கே அதிமுக கூட்டணி வச்சுக்கலான்றீங்க, பாஜக சமூக விரோதிகள் சேர்ந்துட்டாங்கன்றீங்க, இதெல்லாம் நீங்கள் பேசியிருக்க வேண்டாம், உட்கட்சி விஷயத்தை பேசாதீங்க, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுக்காதீங்கன்னு ரெண்டு விதமாகவும் இங்கே அட்வைஸ் பண்ணார்.
ஓ,
அப்புறம் என்ன பண்ணா பண்ண உடனே சவுத்தில் இருக்கிற நாடார் அமைப்புகள்லாம் என்ன பண்ணாங்க, tamilisaiக்கு ஆதரவாக கொடி பிடிச்சிட்டாங்க. அது வந்து பாஜகவில் ஒரு சின்ன கலக்கத்தை உண்டு பண்ணிச்சு. என்னன்னா நாடார்கள் வந்து முக்கியமான ஓட் பேங்க் பாஜகவுக்கு சவுத்தில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி.
கன்னியாகுமரி. ம்
அவங்க கொடி பிடிச்ச உடனே எங்கள் இனத்து tamilisaiயை அவமதிக்கிறார்கள் அப்படின்லாம் சொன்ன உடனே தமிழ் இவர் amit shah உடனே கூப்பிட்டு இந்த அம்மாவை கூப்பிட்டு கொஞ்சம் அவசரப்படாதீங்க, பொறுங்க, நாங்கள் உங்களை எந்த விதத்தில் கவனிக்கிறோமோ அந்த விதத்தில் கவனிக்கிறோம்னு சொல்லும்போது தான் இந்த பொறுப்பு தலைவர் போஸ்ட்டை எனக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி tamilisai கேட்குது. ஏதோ ஒரு போஸ்ட்டு, அது எந்த போஸ்ட்டும் இல்லாத இருக்க முடியாது போல் இருக்கு. பாவம் tamilisai ரொம்ப இதில் இருக்காங்க, ஃப்ரஸ்ட்ரேஷனில் இருக்காங்க, ஏதோ ஒரு பதவியில் இருக்கணும்னு துடிக்கிறாங்க போல் இருக்கு.
ஓகே.
அதனால் வந்து சரி நீங்கள் வெயிட் பண்ணுங்க, இந்த parliament செஷன் முடிட்டுன்னு சொல்லியிருக்காங்க. நடுவில் annamalai வந்து அவர் போகிறாருன்னு சொல்கிறாரு. அவர் போன பிறகு அவங்க ப்ராபபிளி tamilisaiக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நயினார் நாகேந்திரனும் ட்ரை பண்ணுறாரு, வானதியும் ட்ரை பண்ணுறாங்க. வானதியெல்லாம் அகில இந்திய அளவில் ஒரு போஸ்ட்டில் இருக்கணும் இருக்காங்க.
இல்லை, இங்கே தான் ஒரு சிக்கல் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா கண்டிப்பாக இப்போ கருநாகராஜனோ நீங்கள் சொன்ன மாதிரி நாராயணனோ பொறுப்பு தலைவர் வகிச்சானா annamalai வந்தோன்னே திருப்பி கொடுத்துருவாங்க. நான் நான் நயினார் நாகேந்திரனோ வானதி அவர்களோ tamilisai அவர்களோ த பொறுப்பு ஏற்றாங்கன்னா அவங்க திரும்ப annamalaiட்ட ஒப்படைப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல.
இந்த இது annamalaiட்ட ஒப்படைக்கிறதெல்லாம் வந்து இவங்க விருப்பம் விருப்பம் கிடையாது சார்.
ஆ ஓகே
அதெல்லாம் பாஜக மேலிட முடிவு பண்ணுறது. annamalai திருப்பி வந்து அவருக்கு பொறுப்பு கொடுக்கறதே மேலிட முடிவு பண்ணுறதா.
ஓகே. இல்லை இவங்களே நீடிக்க கூட வாய்ப்பு இருக்குன்றீங்களா?
இவங்கெல்லாம் அப்படிலாம் இவங்களை வச்சுட்டு போனால் அவர் வந்து எடுத்துக்கலாம், அந்த பிரச்சனை கிடையாது.
ஆ
யாரை இங்கே போட்டாலுமே போடுறதும் சரி எடுக்கிறதும் சரி, annamalai மீண்டும் வந்தால் கொடுக்குறதும் சரி. இப்போ பட் எனக்கு தெரிஞ்ச வரையும் annamalai என்ன நினைக்கிறாங்கன்னா, தமிழ்நாடு பாலிடிக்ஸ் போகிறோம், இதில் வந்து பாஜகவோட இதை வந்து ரொம்ப நம்ம இம்ப்ரூவ் பண்ண முடியாது, இனிமேல் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான், நம்ம வந்து நேஷனல் லெவலில் ஒரு இதுக்கு போகலாம் அப்படின்னு அவர் நினைக்கிறார். நேஷனல் லெவலில் ஏதாவது பதவி கொடுத்தா அங்கே போய் நம்ம ஒர்க் பண்ணலாம். மோடிக்கு கொஞ்சம் சாஃப்ட் கார்னர் இருக்குது annamalai மேலே, அவர் ஏதாவது கொஞ்சம் அங்கே ட்ரெயின் பண்ணலாமான்னு அவர் நினைக்கிறார். அதனால் நேஷனல் லெவலில் போனால் போனால் என்ன அப்படின்ற மாதிரி annamalai வந்து பெரிய அளவில் கட்சியை வளர்க்காட்டி கூட ஏதோ ஒரு தோற்றத்தை உருவாக்கினார், கட்சி வளர்ந்த மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்கினார். அடிமட்டத்தில் ஒன்றும் கட்சி வளர்ந்த மாதிரி தெரியல.
அப்போ நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்? ஒருவேளை கருநாகராஜனோ நாராயணனோ வந்து தலைவராக வந்தனா கண்டிப்பாக annamalai திரும்ப தமிழ்நாட்டுக்கு வந்துருவார். இல்லைன்னா வானதி அவர்களோ நயினார் நாகேந்திரன் அவர்களோ இல்லைன்னா tamilisai அவர்களோ வந்தால் annamalai வந்து நேஷனல் லெவலுக்கு போயிடுவார். அப்படிதான் எடுத்துக்கணுமா?
இல்லை இல்லை கருநாகராஜனோ இல்லை திருப்பதி நாராயணனோ இருந்தால் கூட annamalai மீண்டும் இங்கே தான் வருவார்னு சொல்ல முடியாது.
ஓகே.
ராமர் காட்டுக்கு போயிட்டாருன்னா திரும்பி வந்து ப பட்டாபிஷேகம் நடக்கிறது வந்து பரதனாருக்கே கொடுத்தாரு. எல்லாருமே பரதனா இருக்க மாட்டாங்க.
ம்
பாஜக மேலிடம் என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாதுல்ல. அது வந்து கருநாகராஜனுக்கெல்லாம் சான்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப குறைவு.
ஆ
அவர்லாம் ரொம்ப கட்சியில் ரொம்ப ஜூனியர், திருப்பதிலாம் ரொம்ப சீனியர், அவர் ஆர்எஸ்எஸ்லேருந்தே இருக்கார். வானதிலாம் ரொம்ப சீனியர். நயினார் நயினார் நாகேந்திரன்லாம் இப்போ தான் வந்தார், ஆனால் பேர் இருக்குது, அவருக்கு ஒரு பேர் இருக்குது. tamilisaiயும் ஓரளவுக்கு பாடுபட்டிருக்காங்க, கட்சி வளர்க்குறதுக்காக பாடுபட்டிருக்காங்க. அதனால ஓரளவுக்கு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்குது.
தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கு உங்களுக்குலாம்.
திருப்பதி சீனியராக இருக்கலாம், பட் தனிப்பட்ட முறையில் ஒரு செல்வாக்கு ஆளுமை மிக்க ஒரு தலைவராக இருப்பார்னா அது கொஞ்சம் யோசனையான ஒரு விஷயம். நல்லா பேசுவார், எல்லாம் பண்ணுவார், அது வேறு விஷயம். அதனால annamalaiக்கு மீண்டும் பதவி என்பது பாஜக மேலிடம் முடிவு பண்ணுறதானே தவிர அவர் நியமிச்சுட்டு போகிற ஆளுன்றது அதுக்கு அதுக்கான தேவையே இங்கே இல்லை.
ஓகே.
அதனால் அது பாஜக மேலிடம் எடுக்கிற முடிவு தான். ஸோ அதனால் என்ன மாதிரியான, ஆனால் பாஜக மேலிடம் என்ன
ஆனா இவர்கிட்ட ஒரு சஜஷன் கூட கேட்க மாட்டாங்களா annamalai அவர்கள்ட்ட?
கேட்கலாம் சார், கேட்கலாம். கேட்டாலும் அல்டிமேட்டாக முடிவு எடுக்கிறது பாஜக மேலிடம் தான். அவங்களுக்கு வந்து எதிர்காலத்தில் எப்படி எழுபத்தாறு எலெக்ஷன் எப்படி சந்திக்கிறது, யாரோட சந்திக்கிறது, யாரை தலைவராக போட்டால் நம்ம அமைக்கிறதோ அந்த சுமூகமாக அதிமுகவோட சுமூகமாக இருக்கிறவங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவர் வந்து அதிமுக நான் இருக்கிறவனையும் அதிமுகவோட கூட்டணியே கிடையாதுன்னு அவர் சொல்லியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அதிமுக கூட யார் சுமூகமா இருக்காங்களோ அவங்கள தான் தலைமையை போட வர வாய்ப்பு இருக்கு. ஓகே.
ஒரு தேசிய கட்சியில் முடிவு எடுக்க வேண்டியது மத்தியில் இருக்கிற தலைமை. இவர் இவர் எப்படி முடிவு எடுக்கலாம், நான் இருக்கிறவங்க அதிமுகவோட கூட்டணியே கிடையாதுன்ட்டு அதையே நிறைய பேர் போட்டு கொடுத்துட்டாங்க டெல்லியில், இவர் இது மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காருன்னு. அதெல்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. இவர்
இல்ல இவர் முடிவெடுத்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்களுமே முடிவெடுத்துட்டார் இல்லையா? எந்த காலத்திலுமே பாஜகவோட கூட்டணி இல்லைன்ட்டாரு. அந்த தரப்புல இருந்து வேலுமணி அவர்கள் மட்டும்தான் ஒரு பாசிட்டிவா பேசியிருக்காரு பாஜகவிற்கு.
எடப்பாடியோட தலைவி ஜெயலலிதாவே தொண்ணூற்றி ஒம்போதில் இனி என் வாழ்நாள் முழுவதும் பாஜகவோட கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி நாலு parliament டில் என்ன பண்ணாங்க, பாஜகவோட தானே கூட்டணி வச்சாங்க, தோத்தாங்க. அது வேற விஷயம். அதனால் சும்மா ஜெயலலிதாவே அப்படிதான் சார் மாறி இருக்காங்க.
ஜெயலலிதாவை வந்து ஏத்திருப்பாங்க தொண்டர்கள். அதே மாதிரி இப்படி எடப்பாடி அவர்கள் மாற்றி மாற்றி முடிவெடுத்தா தொண்டர்கள் ஏத்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
தொண்டர்களுடைய பாயிண்ட் என்னன்னா, எந்த எலெக்ஷனாக இருந்தாலும் வின் பண்ணணும், அதான் முக்கியம். நீங்கள் நாலு இடமாவது வின் பண்ணணும். இந்த வாட்டி ஒரு இடம் கூட வின் பண்ணல, அதான் அவங்க கோவத்தில் இருக்காங்க, வெறுப்பில் இருக்காங்க. பத்து தோல்வி எடப்பாடி, பதினோரு தோல்வி எடப்பாடின்னு கோவத்தில் இருக்காங்க. ஏன் விக்கிரவாண்டியில் போட்டி போடலன்னு கோவத்தில் இருக்காங்க. ஸோ பாயிண்ட் என்னென்னா, கட்சின்றது தேர்தலில் நிற்கணும், கொஞ்சம் வெற்றியாவது காமிக்கணும். தொடர்ந்து தோல்வியை நீங்கள் தழுவிந்தீங்கன்னா அவங்க இரிட்டேட் ஆகிடுவாங்க. ஸோ அவங்கள பொறுத்த மட்டும் பாஜக அதிமுகவை பொறுத்த மட்டும் அவங்க ஒரு மாநில கட்சியாக இருக்கிறதுனால ஒரு ஒரு குறிப்பிட்ட சதவீத ஓட்டு அவங்களுக்கு இருக்குது, அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால் அது கூட சேர்ந்தா நம்ம பலன் பெற முடியுமான்னு பாஜக நினச்சி பார்ப்பாங்க. அது கூட சேர்ந்தா பாமக தேமுதிகலாம் வந்தால் ஓரளவுக்கு ஒரு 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 பெரு ஒரு வயபிளான ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ண முடியுமான்னு யோசிப்பாங்க. அது அதிமுக வலிமை குறைஞ்சிருக்குன்றதுல சந்தேகம் இல்லை. அது கூட நம்மளாம் சேர்ந்தா ஒரு ஓரளவுக்கு ஒரு பெரிய கூட்டணியை உருவாக்க முடியுமான்னு ஒரு எண்ணம் வரலாம்.
ஓகே.
அது இதுக்கு நடுவில் அதிமுக வந்து ஓபிஎஸ் எல்லாம் சேர்ந்துட்டாங்க வச்சுக்கோங்க, அதிர்ஷ்டவசமாக அது மாதிரி ஏதாவது நடந்து வச்சுக்கோங்க. அப்போ அது இன்னும் கொஞ்சம் பலம் பலமடையும்ன்றது என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. மக்கள் பார்வையில் பாஜக இப்போ மக்கள் என்ன நினைக்கிறாங்க, அதிமுக பிரிந்திருக்குன்னு நினைக்கிறாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஒரு பகுதியில் போய் மக்கள்கிட்ட கேட்டு பாருங்க, ஆமாங்க அதிமுக பிரிஞ்சு தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ ஓபிஎஸ்ஓ திலகரனோ சசிகலாவோ மீண்டும் வந்து இணைஞ்சிட்டாங்க, ஒரு கூட்டு தலைமை வந்துருச்சுன்னா சார் அதிமுக ஒன்றாயிடுச்சு சார், கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்துருச்சுன்னு அப்படி தான் பேச்சு வரும். ஆக்சுவலாக பார்வை அப்படி வரும்போது பாஜகவோ தேமுதிகவோ பாமகவோ அது கூட கூட்டணி சேரத்துக்கு வசதியாக வரும்போது ஒரு மகா கூட்டணி உருவாகிறதுக்கான வாய்ப்பு
அவங்களுக்கு ஆனா செல்வாக்கு இருக்குதோ இல்லையோ அந்த பெர்ஸ்பெக்டிவ் மக்கள் மத்தியில் ஏற்படுங்கிறீங்க.
ஏற்படும். பார்வை, அந்த பார்வை அது பலமாக வந்திருக்குன்ற ஒரு பார்வை பெர்செப்ஷன் வரும் கரெக்டாக.
ஓகே
ஸோ அந்த பெர்செப்ஷனை உருவாக்குறது உருவாக்குவாங்களா மாட்டாங்களான்னு தெரியாது. அதை உருவாக்கலைன்னா கூட ரெட்டைலேஷனில் இருக்கிறதுனால அதுக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்கிறதுனால பாஜகவோ பாமகவோ தேமுதிகவோ சேரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, சட்டசபை தேர்தலில் மாநில கட்சிகளுக்கான வாய்ப்பு அதிகம். தேசிய கட்சிகளில் காங்கிரஸோ பாஜகவுக்கோ வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. தமிழ்நாட்டில் வந்து தேசிய கட்சிகளுக்கு சட்டசபை தேர்தலில் வாய்ப்பு குறைவு தான். அவங்க வந்து ஒரு ஒரு பிரைமரி ஃபோர்ஸாக இருக்க முடியாது, முதன்மை சக்தியாக இருக்க முடியாது, ஒரு சபார்டினேட் ஃபோர்ஸாக தான் இருக்க முடியும் அவங்க ஆக்சுவலாக. அதனால் அந்த பாயிண்டில் தான் வந்து தமிழ்நாட்டு அரசியல் இருபத்தாறை நோக்கி நகரும். அப்போ அண்ணாமலை இங்கே இல்லாத இருக்கிறது பெட்டர்னு பாஜக மேலிடம் நினைச்சது. அதுக்கேற்றபடி இவருக்கு அந்த படிப்பு எல்லாம் வந்ததுனால சரி இவர் போகிறது பெட்டர் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவர் திரும்பி வந்த பிறகு என்ன ரோல் எடுப்பாருன்றதை பாஜக மேலிடம் தான் முடிவு செய்யும். மோஸ்ட்லி அவர் நேஷனல் லெவலில் போவாருன்றதான் எல்லாரும் சொல்கிறாங்க.
இப்போ நீங்கள் சொன்னது மாதிரி எடப்பாடி அவர்கள் பத்தாவது பதினோராவது தோல்வியை தவிர்ப்பதற்காக வந்து இந்த கூட்டணியில் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டி போடல அப்படிங்கிற விமர்சனம் வைக்கப்படுது இல்லையா? இப்போ இந்த வாக்குகள் வந்து யாருக்கு போகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்குது. நாம் தமிழர் வந்து வெளிப்படையாக அதிமுக வாக்காளர்கள்லாம் எங்களுக்கு போடுங்கன்னு சொல்றாரு. அன்புமணி அவர்களும் அதே தான் சொல்றாரு. இந்த வாக்குகள்லாம் யாருக்கு போகும்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பா திமுகவுக்கு போகாது.
ஆக்சுவலாக இன்ஃபேக்ட் போன வாட்டி பார்த்தீங்கன்னா அந்த விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதியில் பானை சின்னத்தில் ரவிக்குமார் நின்னார். அப்போ விக்கிரவாண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்போது சதவீத ஓட்டு ரவிக்குமார் வாங்கினார். இவன் அதிமுக முப்பத்தஞ்சு சதவீதம் வாங்கினாங்க. வேறஸ் பாமக வந்து பதினேழு சதவீதம் ஓட்டு தான் வாங்கினாங்க. அப்போது வன்னியர்களே வந்து பாமக ஓட்டு போடலை. ஆக்சுவலாக வன்னியர்கள்லாம் பெரும்பாலும் அதிமுக தான் ஓட்டு போட்டாங்க. ஏன்னா அந்த பத்தரை சதவீதம் எடப்பாடி கொடுத்தார்ல, அதனால் மத்திய வடமண்டலங்களில் வன்னியர்கள் பெரும்பாலும் அதிமுகவுக்கு தான் ஓட்டு போட்டாங்க. அதனால தான் அங்கே தப்பிச்சாங்க அதிமுக. ஸோ இந்த வாட்டி வந்து இடைத்தேர்தல் இவர் போட்டி போட்டிருந்தார் வச்சுக்கோங்க. இவர் போட்டி போட்டிருந்தாருன்னா இவர் ரெண்டு இவர் ரெண்டாவது இடத்துக்கு பாமகவுக்கும் இவருக்கும் ஒரு போட்டி வந்திருக்கும்.
ஓகே
அது இடைத்தேர்தலாக இருக்கிறதுனால இப்போ வன்னியர்கள் கொஞ்சம் நாற்பது முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது சதவீத வன்னியர்கள் அந்த தொகுதியில் இருக்காங்க. ஒரு இருபது சதவீதம் நிச்சயமாக பாமகவுக்கு தான் போடுவாங்க, அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். ஸோ ஒரு பத்து சதவீத வன்னியர்கள் வந்து அதிமுக ஆதரவு வன்னியர்களாக கூட இருக்கலாம். அந்த அதிமுக ஆதரவு வன்னியர்கள் இந்த வாட்டி அவங்க ஓட்டு ஸ்பிளிட் ஆகும். அவங்க ஓட்டு வந்து கொஞ்சம் பா பா பாமகவுக்கு போகும், கொஞ்சம் வந்து நாம் தமிழருக்கு போகும், கொஞ்சம் வந்து திமுகவுக்கும் போகும், சொல்ல முடியாது. அதே சமயம் வன்னியர்களோட அதிமுகவில் இருக்கிற வன்னியர்கள் இருக்காங்கல்ல, அவங்க ஓட்டுக்களை வந்து திமுக கீழே இருக்கிற நிர்வாகிகளை விலை கொடுத்து வாங்கி அதன் மூலமாக கவர் பண்ணுற வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க.
ஓகே ஆ நேற்று கூட பார்த்தோம், அதிமுக கிளைக்கழக செயலாளர் வந்து பாமகவிற்காக வந்து வாக்கு சேகரிச்சு பார்க்க முடியுது இல்லையா?
ஒரு பக்கம் அதுவும் நடந்துட்டு இருக்கு.
ஆ
அது வந்து ஜாதி ரீதியான ஒரு அபிமானத்தில் அதை பண்றாங்க. இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்க, ஜெகத்ரட்சகன் போன்றவர்கள் திமுக இருக்கவங்க என்ன பண்றாங்க, கீழே இருக்கிற நிர்வாகிகள் இருக்காங்கல்ல கிளைக்கழகத்தில் விக்கிரவாண்டியில் அதிமுக, அவர்களை வந்து ஒட்டுமொத்தமாக பேசி கீசி அங்கே நம்ம நம்ம பார்த்துக்கோங்க, நம்ம ஓட்டு போடுங்கன்னு இடைத்தேர்தல் இடைத்தேர்தல் ஆளுங்கட்சி என்னென்ன பண்ணுமோ அந்த விஷயத்தெல்லாம் பண்ணுறாங்க வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் பண்ணி ஓட்டை வந்து வாங்குறதுக்கான முயற்சிகளை இறங்கியிருக்காங்க. இப்போ திமுகவுடைய வெற்றின்றது அதிமுகவுடைய ஓட்டு வந்து குறைந்தபட்சம் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு சாலிடாக அங்கே இருக்கும். மினிமம் இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு இருக்கும். அந்த இருபத்தஞ்சாயிரம் ஓட்டை வந்து குறைந்தபட்சம் பதினஞ்சாயிரம் ஓட்டு பாமக போகும், அதில் சந்தேகமே வேண்டாம்.
ஓகே.
அதில் ஒரு அஞ்சாயிரம் ஆறாயிரம் ஓட்டு வந்து இவங்களும் வாங்குவாங்க, நாம் தமிழரும் வாங்குவாங்க. மீதி ஒரு ரெண்டாயிரம் நாலாயிரம் அஞ்சாயிரம் ஓட்டு இவங்க திமுகவும் வாங்குவாங்க. அப்படிதான் அது பிரிஞ்சு போகும். பெரும்பான்மை பாம பெரும்பான்மை ஓட்டு பா பாமகவுக்கு தான் போகும்.
அதிமுக போட்டியிடாதது வந்து ஒரு பலமாயிடுச்சு பாமகவிற்கு அதிமுக போட்டியிடாது.
ஆமாம், அது அப்படி போனாலுமே அப்படி பாமகவுக்கு வந்து போனாலுமே அந்த இருபது பர்சன்ட் வன்னியர் வாக்குகள் ப்ளஸ் இந்த அதிமுகவுடைய ஒரு பதினஞ்சாயிரம் ஓட்டு போனாலுமே பாமக வந்து அம் ஐம்பதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் ஓட்டை தாண்டாது. ஐம்பதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் ஓட்டு தாண்டாது. மொத்தம் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ஓட்டர்ஸ் அங்கே இருக்காங்க சார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பதாயிரம் வன்னியர்கள் இருக்காங்க வச்சுக்கோங்க. எண்பதாயிரம் வன்னியர்களில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பதாயிரம் வன்னியர்கள் போட்டாங்க, இவங்களுக்கு போட்டாங்க வச்சுக்கோங்க. மீதி நாற்பதாயிரம் ஸ்பிளிட் ஆகும். இந்த நாற்பது ப்ளஸ் அதிமுகவோட பதினஞ்சு ஒரு ஐம்பத்தஞ்சு, இவங்களுக்கு ஐம்பதுலேருந்து அறுபது தான். பாமகவுடைய ஓட்டு இருந்து ஐம்பதுலேருந்து அறுபதாயிரம் தான். திமுகவுக்கு என்ன அட்வான்டேஜ்னா வன்னியர்களில் கொஞ்சம் பேர் தவிர, அதிமுக வன்னியர்கள் தவிர திமுக வன்னியர்கள் எல்லாரும் ஓட்டு போடுவாங்க. அது தவிர வன்னியர்கள் அல்லாத இருக்காங்கல்ல, முதலியார் செட்டியார் அந்த கம்யூனிட்டி கொஞ்சம் ஓட்டு போடும். அது தவிர கிட்டத்தட்ட வன்னியர்களுக்கு ஈக்குவலாக இருக்கிற இவங்க பட்டியலின மக்கள் பட்டியலின மக்கள் கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்ட் இருக்காங்க தொகுதியில். அதில் முப்பத்தஞ்சு பர்சன்ட் அவங்க தான் திமுக தான், விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறதுனால திமுக தான் அதை வாங்குவாங்க. அவங்க மாம்பழம் பாமகனாலே அந்த அந்த சைடே போக மாட்டாங்க, பட்டியலின தவிர ஓட்டும் போட மாட்டாங்க. அது ஒரு பெரிய பிளாக் அது ஆக்சுவலாக. அது ப்ளஸ் அப்புறம் மைனாரிட்டி, விக்கிரவாண்டி சுற்று வட்டாரத்தில் மைனாரிட்டிஸ் இருக்காங்க. இதெல்லாம் சேர்த்தா திமுக.
சௌமியா தோற்றது காரணமே அந்த விசிக வாக்குகள் தான் இல்லையா?
ஆமாம் ஆமாம் விசிக வாக்குகள் குறைந்தபட்சம் ஒரு லட்சம் ஓட்டு திமுக வாங்குவாங்க. ஒன்றுலேருந்து ஒன்னே கால் லட்சம் வரையும் வாங்குவாங்க. இவங்க வந்து ஒரு ஐம்பத்தஞ்சாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் ரூபாய் வாங்குவாங்க. நாம் தமிழர் ஒரு இருபதாயிரம் ஓட்டு வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரத்தில் ஒரு ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து தொண்ணூறாயிரம் வரையும் பதிகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதில் இப்படி தான் அந்த ஓட்டு டிஸ்ட்ரிபியூட் ஆகும். அதனால் அதிமுக ஓட்டு ஒரு கணிசமான பகுதி பாமகவுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. கொஞ்சம் வந்து நாம் தமிழருக்கு போகும், கொஞ்சம் வந்து திமுகவுக்கே போகும்.
அதே மாதிரி ராமதாஸ் அவர்கள் வந்து பேசும்போது ஒரு பத்தாயிரம் மனிதர்கள் கூட இல்லாதவர்கள் தான் நம்ம ஆள நினைக்கிறாங்க அப்படின்னு ஒரு சமூகத்தை சமூக ரீதியாக பேசுறாரு இல்லையா? பத்தாயிரம் பேர் கூட இல்லை, அவங்க தான் நம்மளை ஆள்றாங்க, பெரும்பான்மை நம்ம வந்து எப்போ ஆள்றது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு இல்லையா? இது வந்து எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்க?
அவர் இசை வேளாளர் கம்யூனிட்டியை குறிப்பிடுறார் சார்.
ஆமா,
அவங்க பத்தாயிரம் பேர் தான் தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொல்கிறார். கருணாநிதி ஸ்டாலினை பற்றி சொல்கிறார். பட் ஆனால் தமிழ்நாட்டுடைய வரலாறுன்றது எப்போதுமே ஒரு மைனாரிட்டி கம்யூனிட்டிலேருந்து வர தலைவர் தான் மக்கள் எல்லா தரப்பு மக்களும் ஏற்றுக்கொள்வார்கள். ஒரு தரப்பு ஒரு பெரும்பான்மை சமூகத்தில் ஒருத்தர் இருந்தார் வச்சுக்கோங்களேன், அவர் வந்து நீண்ட நாள் வந்து செல்வாக்கோட இருக்க முடியாது. ஏன்னா வந்து அவர் வந்து ஒரு ஜாதி வித்தியாசம் பார்ப்பார், ஒரு சமமாக எல்லாரையும் ட்ரீட் பண்ண மாட்டார், அவங்க ஆட்களுக்கு தான் நிறைய உதவி பண்ணுவார். இப்போது ஜெயலலிதா மேலே ஒரு முத்திரை விழுந்தது, முக்குலத்தோரை சேர்ந்த சசிகலா இருக்கிறதுனால ஒரு முத்திரை விழுந்தது, முக்குலத்தோருக்கு ஆதரவான ஒரு கவர்மெண்ட் அப்படின்னு. அது வந்து அவங்களுக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜ் தான் அவங்களுக்கு. அது அது அவங்க சில போது தோத்ததுக்கெல்லாம் அது ஒரு காரணமாக கூட இருந்திருக்கலாம், சொல்ல முடியாது. சரி, ஜெயிச்சதுக்கும் காரணமாக இருந்திருக்கலாம், தோத்ததுக்கும் அது காரணமாக இருந்திருக்கலாம். அதே மாதிரி பெரும்பான்மை கம்யூனிட்டியாக இருந்தவங்க யாருமே வந்து பெரிய அளவில் பழிச்சு, எம்ஜிஆர் வந்து சிறுபான்மை மைனாரிட்டி கம்யூனிட்டி தான், அது வந்து தமிழ்நாட்டில் பெரிய அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை ஆக்சுவலாக. அப்படி ஜெயலலிதா வந்து சிறுபான்மை கம்யூனிட்டி தான், தமிழ்நாட்டில் மூணு பர்சன்ட் கூட அவங்க இல்லைன்றதான் அடிப்படையான விஷயம். அந்த வரிசையில் பார்க்கும்பொழுது ஈவன் பக்தவச்சலம் கூட ரொம்ப சிறுபான்மை கம்யூனிட்டி தான், ரொம்ப பெரும்பான்மை கம்யூனிட்டின்னு சொல்ல முடியாது. அந்த வரிசையில் பார்க்கும்போது தமிழ்நாட்டில் எடப்பாடி உத்தரவே விழுந்துருச்சு இது ஆக்சுவலாக.
எடப்பாடி அவர்கள் மீது இந்த முத்திரை விழுந்துருச்சா? அப்போ
அதுதான் அடிப்படையான விஷயம். கவுண்டர் கட்சி அதிமுக அப்படின்ற விஷயம் அவர் மேலே விழுந்திருக்கு. அதனால தான் இந்த வாட்டி சவுத்தில் புறக்கணிச்சிட்டாங்க அவரை. சவுத்தில் எல்லா ஜாதியும் புறக்கணிச்சிருது. ஏன்னா அந்த இவர் சார்ந்த ஜாதி சவுத்தில் கிடையாது. அதனால் அந்த ஜாதிகள் என்ன பண்ணிட்டு இவரை கம்ப்ளீட்டாக இவரை புறக்கணிச்சிட்டாங்க. இவர் வந்து கொங்கு மண்டலம் வே இவர் கவுண்டர் அப்படின்னு அந்த க அதிமுக இப்படி மாற்ற பார்க்கிறாருன்னு ஒரு எண்ணம் வந்து எல்லா கட்சியுமே, இந்து நாடாரு, கிறிஸ்டியன் நாடாரு, தேவேந்திர குல வேளாளர், முக்குலத்தோர் எல்லாமே புறக்கணிச்சிட்டாங்க அதிமுக. அதான் அங்கே ரொம்ப மோசமாக தோத்ததை நம்ம பார்த்தோம். நாகர்கோயிலில் நாலாவது இடத்துக்கு போயிட்டாங்க அவங்க ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து ஒரு மைனாரிட்டியை தான் வந்து மக்கள் நம்புவாங்க. அவங்க தான் பிரசித்தி பெற்ற ஒரு தலைவராக, நிரந்தர முதல்வராக நீண்ட நாட்கள் இருக்கிற வாய்ப்பும் வந்து கொடுக்குறாங்க தமிழ்நாட்டு மக்கள். நீங்கள் இந்த பெரும்பான்மை கம்யூனிட்டியை வந்து மக்கள் வந்து பெருசாக வந்து கொண்டாட மாட்டேன்றாங்க. அவங்க ஆட்சியில் இருக்கும்போது சீக்கிரம் கெட்ட பேர் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவருடைய ராமதாஸுடைய அந்த ஆதங்கம் நமக்கு புரியுது. பட் தமிழ்நாட்டுடைய வரலாறு வந்து வேறு விதமாக இருக்குது ஆக்சுவலாக. இங்கே வே வேறு மாநிலங்களில் வேறு மாதிரி கூட இருக்கலாம். இப்போ கர்நாடகாவில் எய்தர் ஒக்கலிக்காவோ அல்லது லிங்காயத்தோ இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இப்போ வந்து ஆனால் சித்தராமையா வந்து வேற குருபான்னு ஒரு கம்யூனிட்டி அவர் ஆக்சுவலாக, அவருக்கு ஓபிசி கம்யூனிட்டி, அவருக்கு ஓபிசினா சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் இன்றைக்கும் லிங்காயத்தை என்ன சொல்கிறாங்க, எங்கால் தான் சிஎம் வரணும்னு குரல் கொடுத்துருக்காங்க. ஒக்கலிகா என்ன சொல்கிறாங்க, எங்கால் தான் வரணும்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஸ்டேட்டில் ஒவ்வொரு மாதிரி இந்த ஜாதி காம்போசிஷன் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பெரிய ஜாதிகள்னு பார்த்தீங்கன்னா வன்னர் வ வன்னியர்கள், முக்குலத்தோர், கவுண்டர்கள், நாடார்கள்லாம் இருக்காங்க. இந்த கம்யூனிட்டிலேருந்து இல்லாத இதுலேருந்து போய் ஒரு மைனாரிட்டி கம்யூனிட்டியில் வர சீஃப் மினிஸ்டர் தான் ஓரளவுக்கு பாப்புலராகவும் அவங்க அந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்க, சிறுபான்மையாக இருக்கிற மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இவர்கள் தான் எல்லோரையும் சமமாக பார்ப்பார்கள். அந்த சிறுபான்மையாக இருக்கிற குறைந்த அளவு இருக்கிற கம்யூனிட்டிகள் இருக்காங்க வச்சுக்கோங்க, அவங்க தானே நிறைய பேர் இருப்பாங்க, அவங்க அவங்க ஒரு கணிசமான பேர் இருப்பாங்க இல்லையா. அவங்க என்ன நினைக்கிறாங்க, சிறுபான்மை கம்யூனிட்டிலேருந்து ஒரு சீஃப் மினிஸ்டர் தான் நமக்கு வந்து எல்லோரையும் சமமாக பார்ப்பார்.
எல்லோருக்கும் சமமா பார்ப்பார். ஓகே,
அவர் பெரும்பான்மை ஒரு பெரும்பான்மை கம்யூனிட்டி ஆளாக இருந்தால் அவர் அந்த கம்யூனிட்டிக்கு நிறையா செய்வார், அந்த கம்யூனிட்டிக்கே செஞ்சுட்டு இருப்பார், அந்த கம்யூனிட்டி ஆளாகவே தோற்றமளிப்பார் அப்படின்னு அதிகாரிகள் முதற்கொண்டு எல்லாம் அவங்க ஆட்களாகவே இருப்பாங்க.
இப்போ பெரும்பான்மை சமூகத்திலேருந்து வர தலைவர்களுக்கு ஒரு மைனஸாக தான் இருக்குது, ப்ளஸ்ஸாக இருக்குது அப்படின்னு
ஒரு மைனஸ் தான் ஆக்சுவலாக. அது வந்து இந்த தமிழ்நாட்டுக்கே உள்ள ஒரு இயல்பாக தான் நான் பார்க்குறேன். ஈவன் சில வேறு பல மாநிலங்கள் கூட இந்த விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் அது எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி, ஸ்டாலின் இது நாலு பேரும் நல்ல உதாரணமாக நான் பார்க்குறேன். அதுதான் வந்து ராமதாஸ் போன்றவர்கள் என்னதான் முயற்சி பண்ணாலுமே அந்த பெரும்பான்மை சமூகத்திலேருந்து வரவங்க வந்து நீண்ட நாள் நீடிக்க முடியாது, ஒரு பாப்புலராகவும் இருக்க முடியாதுன்னு தான் என்னுடைய கருத்து ஆக்சுவலாக.
மக்கள் இப்படி நினைக்கிறது வந்து ஒரு சரியான விஷயமா பார்க்குறீங்களா இல்லை தவறான விஷயமா பார்க்குறீங்களா?
இல்லை, நான் மக்கள் நினைக்கிறது வந்து நியாயமான விஷயம்தான். ஏன்னா எல்லோருக்கும் பொதுவாக வந்து ஒரு மைனாரிட்டி கம்யூனிட்டி சேர்ந்தவர் இருப்பார்னு அவங்க நினைக்கிறாங்க.
ஓகே,
ஒரு பெரும்பான்மை கம்யூனிட்டி அப்படி இருக்க மாட்டான், அவன் அவங்க ஜாதியை தான் பார்ப்பான்னு நினைக்கிறாங்க. அதனால வந்து
இல்லை அப்படி எல்லாரும் பார்ப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அப்படி எல்லோரோட மனநிலையும்.
அப்படி எல்லோரும் பார்ப்பாங்கன்னு சொல்ல முடியாது. பட் ரொம்ப சின்ன சின்ன சமுதாயங்களுடைய நினைப்பு அப்படி தான் இருக்குது ஆக்சுவலாக வந்து.
ஓகே, ரொம்ப நன்றி சார். உங்கள் நேரத்தை ஒதுக்கி பல்வேறு தகவல் எங்களோட பகிர்ந்து கொண்டீங்க. மிக்க நன்றி.